இராணுவத்தினரால் அடித்து கொலை செய்யப்பட்ட இளைஞரின் கதையின் தொடர்ச்சிதான் இது. முத்தியன்கட்டுக்குளத்தில் உயிரிழந்த முப்பத்தி இரண்டு வயது கபில்ராஜின் மரணம் ஒரு விபத்து அல்ல, அது சாதாரண சம்பவமும் அல்ல. இது வடக்கு கிழக்கு மக்களின் வாழ்வில் இன்னும் ஆழமாக பதிந்திருக்கின்றே சொல்ல வேண்டும். இது அநீதியின் ஒரு வெளிப்பாடாக காணப்படுகிறது என மக்கள் பார்க்கிறார்கள்.
என்னத்துக்கு இவங்களை விடாம வச்சுக்கிறாங்க?
அது இரவு டிப்பர் வந்துதான் இவங்க ரெண்டு ரெண்டு மூணு பேரும் வந்து வந்து போனோம்.
அப்போ ஆ
இரவு இரவு சாம போல வந்து வந்து போனோம். நான் நினைக்கிறேன் உங்களை பிடிச்சி அடிச்சு
ஆ
அடிச்சு தான் செத்து போனான் யாரு?
குறித்த சம்பவத்திற்கு பிறகு உயிருடன் திரும்பிய நால்வர் கூறியிருக்கிறார்கள், தங்களை இராணுவத்தினர் முகாமில் அடித்து சித்திரவதை செய்துவிட்டு விடுவித்து விட்டதாக வாக்குமூலம் அளித்திருக்கிறார்கள். அந்த வாக்குமூலங்கள் வீடியோ பதிவுகளாக சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றது.
நீங்களே ஆமாம், இப்போ இதே வாகனம் போக நீங்கள் மறைக்கி வச்சுக்கிறீங்களா?
போய் வந்துட்டோம். போலீஸ்காரங்க வந்து இவங்கள்ட்ட போய் கட்டிட்டு போயிட்டாங்க.
உங்களுக்கு டவுட் இருக்கா வெயில?
இவெல்லாம் டவுட் இருக்கு. இறங்கி இவ்வளவு நேரம் கதைச்சவங்கள டவுட் இல்லாத ஆக்கள் என்னத்துக்கு டவுட்டுக்கு இறங்கி கதைச்சிருப்பாங்க.
ஆ
இவங்கள பிரச்சனை இருக்கிறவங்க தான் இவங்க இறங்கி கதைக்காம இருந்திருக்காங்க.
ஓகே.
இது தொடர்பில் ஒருவர் கூறியிருக்கிறார், முகாமுக்குள் கொண்டு போய் கம்பியாலும் தடிகளாலும் அடித்தார்கள். கபில் குளத்தின் பக்கம் ஓடினார். பின்பு அவரை பார்க்கவே இல்லை என்று கூறியிருக்கிறார். இது வெறும் ஒரு குரல் அல்ல, மக்கள் மனதில் நீண்ட காலமாக பதிந்திருக்கும் பயத்தின் பிரதிபலிப்பு. சம்பவம் தொடர்பாக ஒட்டி சுட்டான் போலீஸ் பிரிவு ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. கடந்த ஏழாம் திகதி முல்லைத்தீவு போலீஸ் அத்தியட்சகர் பிரிவிற்குட்பட்ட ஒட்டி சுட்டான் போலீஸ் நிலையத்தின் சிவநகர் பிரதேசத்தில் அமைந்துள்ள பனிரெண்டாவது சிங்க படையணி முகாமை அப்புறப்படுத்துவதற்கு சில நாட்களாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதன்போது ஏழாம் திகதி அன்று இரவு வேளையில் அகற்றப்பட்ட இரும்பு மற்றும் வெளிப்புற பொருட்களை எடுத்துச் செல்வதற்காக அதன் முகாம் வளாகத்தினுள் அனுமதியின்றி நுழைந்த பேரையே விரட்டி அடிப்பதற்காக முகாமில் உள்ள உத்தியோகத்தர்கள் நடவடிக்கைகள் எடுத்தார்கள் என்றும், அதில் தப்பிச் செல்ல முயன்ற ஒருவர் முத்தியன் கட்டுக்குளத்தில் மூழ்கி உயிரிழந்துள்ளார் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக வடக்கு மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரின் உத்தரவுக்கமைய போலீஸ் விசேட குழுவினரால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மேற்படி நபர்கள் முகாம் வளாகத்தினுள் நுழைந்த போது முகாமில் உள்ள உத்தியோகத்தர்கள் அவர்களை கண்டு விரட்டி அடிக்க முற்பட்ட போது இதன் விளைவாக உள்நுழைந்தவர்களை தாக்கியதாக சொல்லப்படுகிறது.
வணக்கம் அண்ணன். இந்த உறவுகள் இந்த அண்ணனோட சந்திச்சு கதைக்கிறோம். நீங்கள் இந்த விஷயத்தை இந்த அண்ணன் சொல்கிறார் கேளுங்க. இவ தான் அந்த அஞ்சு பேர் போனான்னு சொன்னவர். சொல்லுங்கள் தம்பி.
நாங்கள் தேனுக்கு போய் வரக்குள்ள அவரை உக்காந்துருந்து நம்பர் தந்த முந்த நாள் அப்போ நேற்று கால் பண்ணி சொன்னது தகரம் தாரம் வாங்க அப்படின்னு. அப்போ நாங்கள் சாராயமெல்லாம் முந்தின நாள் கொண்டு கொடுத்தனாங்க. அவர் தகரத்தை கழட்டி கேம்பு கரையில் அடுக்கி விட்டுருந்தார். நீங்கள் எடுங்க தம்பி அப்படின்னு ஃபோன் பண்ணி சொன்னார். இப்போ நாங்கள் எடுத்து கொண்டு இருக்கக்குள்ள வேறு ஆமிக்காரர்கள் கொட்டானோட வந்து எங்களை திரத்தினது. திரத்த நானும் எங்களோட மச்சானும் அதுக்கால ஓடிட்டோம். இன்னும் மூணு பேர் தண்ணிக்குள்ளே பாயக்குள்ளே தான் இந்த பிரச்சனை நடந்த. ஒரு ஆளை காணையில் தண்ணியில் பாஞ்ச ஆளை இவ்வளோ தான் நடந்தது.
ஆ ஆ உங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னது யார்?
ஆமி தான் வர சொன்னது. அவர் தான் எல்லாம் லிங்கும் பண்ணார். அந்த காணாமல் போனவர் தான் எல்லாம் கதைச்சி எல்லாம் லிங்க் பண்ணது அவர் தான்.
ஆ காணா இப்போ காணா போனவர் தான் உங்களோட லிங்க் பண்ணினது. அந்த ஆமியோட லிங்கே அவர் தான்.
ஓ எல்லாம் ஆமி ஓ அவர் தான் அவர் தான் எங்களெல்லாம் கூட்டிகிட்டும் போனது.
ஆ அவருக்கு தான் ஃபோன் தொடர்றதுக்கு அழைச்சது.
ஓ எல்லாம் கதைச்சி எல்லாம் நம்பர்லாம் இப்போ கொடுத்துருக்கு போலீஸ் ஆக்கள்கிட்டலாம் கொடுத்துருக்கோம் நாங்கள்.
ஆ இப்போ நீங்கள் என்ன சந்தேகப்படுறீங்க?
இப்படி தான் நடந்தது. போலீஸ்
ஆள் இருக்கா இல்லையா?
ஆள் அப்படின்னா காண இல்லை. ஆள் ஓடி காட்டில் எங்கேயும் ஒளிஞ்சிருக்கணும், இல்லாட்டி எதுவும் நடந்திருக்கணும்.
ஆ உங்களுக்கு ஆமியில் டவுட் இருக்கா?
ஓ எங்களுக்கு ஆமியில் டவுட் இருக்குது. இவருக்கெல்லாம் அடிச்சது.
ஆ அடித்தது.
அடித்து டோச்செல்லாம் கடன் டோச்செல்லாம் அடிபட்டு தெரிஞ்சது. நாங்கள் ஓடி கரையால் நின்று நானும் எங்களோட மச்சானும் பார்த்து கொண்டு இருந்தோம் கொஞ்சம் தூரம் தள்ளி.
ஆ சரி சரி, அப்போ நன்றி. அப்போ நன்றி.
ஆ.
ஆனால் தப்பியவர்களின் வாக்குமூலம் படி இராணுவ சிப்பாய்கள் இருவரின் அழைப்பின் பேரில்தான் இவர்கள் சென்றிருக்கிறார்களாம். சட்ட ரீதியாக கொலை மற்றும் மனித உரிமை மீறல் ஆகிய இரண்டும் உள்ளடக்கிய வழக்குதான் இது.
கூப்பிட்டாங்க.
ஆ
அஞ்சு பேரும் போனோம்.
ஆ
போக நாங்கள் ரெண்டு பேர் வெளியால் நின்றோம், மூன்று பேர் கேமுக்கு போனோம்.
ஆ
கேமுக்கு போனோன்னே ரெண்டு கட்டிலும் எடுத்து வந்தோம்.
ஆ
ரெண்டு கட்டிலும் எடுத்து வந்தோன்னே கொஞ்சம் ஆமிக்காரன்லாம் வந்துட்டான்.
ஆ
அங்கால கொஞ்சம் பெருஞ்சால கொஞ்சம் ரெண்டு பேரும் ஓடிட்டாங்க அங்கால.
ஆ ஆ ஆ
நாங்கள் தண்ணிக்கு பாஞ்சோம். என்னைய பிடிச்சிட்டான்.
ஆ
என்னைய பிடிச்சோன்னே கொண்டு வந்துட்டாங்க. இங்கே கொண்டு வந்து அடி அடின்னு அடிச்சு.
ஆ ஆ உங்களுக்கு அடித்து எங்கெங்கே காயம் இருக்கப்போ?
ஓ இங்கே நாடியில் வாயில்.
இந்த இந்த அளவு வீங்கி இருக்கு. காட்டுங்க. இது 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 அடிச்சு இப்படியே அடி வாரம்.
ஓ இது கம்பியால் அடிச்சு.
சாரி, பாருங்க, கம்பியால் அடிச்சது தான்.
ஓ
ஓகே, இது அழகெல்லாம் வீங்கிருக்கு நாடியில்.
இது கையால் அடிச்சது மாடியில்.
மற்றது ஐயா காலில்?
இது இது கட்டில் கட்டில்
ஆ ஆ பிறகு என்ன ஐயா நடந்தது அடித்தது பிறகு?
அப்புறம் கொண்டு வந்தாங்க.
ஆ
கொண்டு வந்து நான் வந்துட்டேன் விட்டு.
ஆ
வந்து என்ன
ஆ மற்ற தம்பி எங்கே? இந்த இப்போ காணா போனவர்
அவர் ஓ அவர் தண்ணி அப்படியே போயாச்சு.
தண்ணியில் போயிட்டு
ஓ ரெண்டு பேரும் தண்ணியோட அப்படியே போயாச்சு. அதுக்கு பிறகு தெரியாது.
நடந்தால் உங்களுக்கு தெரியாது.
ஓ.
சரி, நன்றி.
முத்தையன்கட்டு கொலை வழக்கில் ஐந்து இராணுவத்தினர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இருப்பினும் முன்னாள் சம்பவங்களில் நாம் பார்த்திருக்கின்றோம், இராணுவம் தொடர்புடைய வழக்குகள் விசாரணை முதல் நீதிமன்றம் வரை போகும் இடையே தாமதமாகி விடுகின்றன. சில நேரங்களில் முற்றிலும் முடங்கியும் விடுகின்றன.
கபில்ராஜின் உடல் நேற்று அவரது கிராமத்திற்கு கொண்டு வரப்பட்டது. ஆனால் அது ஒரு சாதாரண இறுதி ஊர்வலமாக இருக்கவில்லை. மக்களின் கோபமும் துயரமும் கலந்த சூழலில் போலீஸ் பாதுகாப்புடன் அந்த இறுதி ஊர்வலம் நடைபெற்றது. உடலை சுமந்து செல்லும் கிராம மக்கள் நீதியை வேண்டும் என்ற முழக்கங்களை எழுப்பியிருக்கிறார்கள். ஒவ்வொரு அடியும் அரசுக்கும் இராணுவத்துக்கும் நீதித்துறைக்கும் ஒரு மௌன கேள்வியாக இருந்தது.
ஆ, உள்ளுக்கு போறாராம். உள்ளு உள்ளுக்கு போறாராம்.
ஆமாம், ஏன்னா நீங்கள் உள்ளுக்கு போட்டு அவைய விட்டு கதைக்க இல்லையோ நீங்கள்?
இல்ல சார், போயிடும்.
அவரு நான் சொன்னேன் போலீஸ் வர சொல்லுங்கன்னு சொல்லி, அவங்க போலீஸ் அனுப்ப மாட்டாங்களா, அந்த போலீஸ் வராத அங்க சொல்லி எங்களை எடுக்கட்டான் போலீஸுக்கு. அப்ப நான் சொன்னேன் போலீஸ் வர மாட்டே நீங்க வராது, போலீஸ் வர மாட்டே நீங்க போகாதீங்க, நாங்க விட மாட்டோம்னு சொல்லி.
தங்காச்சி வா, விடாதீங்க, ஆ காணுமா.
போலீஸ் வரட்டும், போலீஸ் வர மாட்டே நாங்க வாகனத்தை விட மாட்டோம்.
ஆ
நாங்க அதுதான் போறாங்க, கேம்புக்கு போறாங்களாம்.
ஆஹா.
போகட்டும்,
இவங்க போயிட்டாங்கன்னு விட வேணாம், எல்லாரும் வாங்க, உங்களுக்கு பின்னுக்கே போங்க.
ஒன்றும் போவானா, நீங்க பேசாம என்ன இல்லை இருங்க.
ஏன் மீண்டும் மீண்டும் குறித்த சம்பவங்கள் நடக்கிறது? இதற்கு அடிப்படை காரணங்கள் என்ன? ஒன்று, வடக்கு கிழக்கில் நிலைத்து நிற்கும் இராணுவ முகாம்கள். போர் முடிந்து பதினாறு ஆண்டுகள் ஆன பின்பும் எதற்கு அவ்விடத்தில் இராணுவ முகாம்கள்? அவை வெறும் பாதுகாப்புக்காக இருக்கின்றனவா என மக்கள் மனதில் கேள்வி எழுந்திருக்கிறது. இல்லை, இன்னும் அடக்குமுறைக்காகத்தான் இருக்கின்றதா எனவும் கேள்விகள் எழுந்திருக்கிறது. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி கர்த்தால். இது வெறும் ஒரு நாள் கடையடைப்பு அல்ல, இது நாம் இனி அமைதியாக இருக்க போவதில்லை என்ற ஒரு செய்தி. ஆனால் இந்த செய்தி வலுவாக இருக்க அரசியல் விரோதங்கள் மற்றும் பழைய குற்றச்சாட்டுகள் மக்களை பிரிக்காமல் ஒன்றிணைக்க வேண்டும். முத்தையன்கட்டு சம்பவம் கபில்ராஜின் உயிரை பறித்திருக்கலாம்.
ගේට්ටුව එළියට, ගේට්ටුව එළියට, ගේට්ටුව ආ ඉන්න ගේට්ටුව එළියට. මේ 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 පේනවනේ පුතන්ටගේ මේ මරු.
ඔයාට මාව දන්නවද? මතකනේ? මාව මතකද? ඔයාගේ පුතා පළවෙනි අල්ලාගත්තේ මම.
ஆனால் அது மக்களின் மனதில் ஒரு கேள்வியை உயிரோடு வைத்திருக்கிறது. நாம் மௌனமாக இருந்தால் அடுத்த கபில்ராஜ் யார் என்ற கேள்விதான் அது. முத்தையன்கட்டு சம்பவம் கபில்ராஜின் உயிரை பறித்திருக்கலாம். ஆனால் அது மக்களின் மனதில் ஒரு கேள்வியை உயிரோடு வைத்திருக்கிறது. நாம் மௌனமாக இருந்தால் அடுத்த கபில்ராஜ் யார் என்ற கேள்விதான். இது உண்மையின் குரல்.